நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பணிகளை தொடங்கியிருக்கிறது அதிமுக. இது பற்றிய முக்கிய செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான முழு விவரங்களை செய்தியாளர் ராஜாவிடம் கேட்கலாம். ராஜா, வணக்கம். ராஜா, இது தொடர்பான முழு விவரங்கள் ராஜா.
வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அதிமுக சார்பாக போட்டியிடும் வேட்பாளர்களை தேர்வு செய்வதற்கான பணிகள் மும்முரமாகியுள்ளது. அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் Chennai யில் உள்ள ராயப்பேட்டையில் உள்ள கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் இது தற்போது நடைபெற்றது. இந்த கூட்டம் என்பது ஒரு மணி நேரம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு முக்கிய பிரச்சனைகள், தேர்தல் தொடர்பாக முக்கிய முடிவுகள் குறித்து பேசப்பட்டது. அதில் வந்து இந்த தேர்தல் பணியை எப்படி செய்ய வேண்டும் என்ற முழு விவரங்களை வந்து திரு எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களுக்கு தெரிவித்துள்ளார். அதே போல் வந்து இந்த பூத் கமிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த அந்த உறுப்பினர்களையும் உடனடியாக இல்லாத இடங்களில் அவற்றை அவர்களையும் வந்து அங்கு பணியமர்த்த வேண்டும் என்று மாவட்ட செயலாளர்களுக்கு அவர் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் இந்த நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் தமிழகம், புதுவை உள்ளிட்ட அந்த நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் யாரை வேட்பாளராக நிறுத்துவது என்பது குறித்த ஒரு ஆலோசனை கூட்டம் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்று மாலை அவருடைய பசுமை வழி சாலையில் உள்ள அந்த இல்லத்தில், கிரீன்வே சாலையில் உள்ள இல்லத்தில் நடைபெற உள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்தையும் தனித்தனியாக சந்திக்கிறார். பொதுவாக அதிமுகவை பொறுத்தவரை ஒரு மாவட்டம் எடுத்துக்கொண்டால் மாவட்ட செயலாளர்கள் நான்கிலிருந்து ஐந்து மாவட்ட செயலாளர்கள் இருப்பாங்க. Chennai யில் கூட எட்டு மாவட்ட செயலாளர் உள்ளார். ஆகையால் வந்து அவர்கள் ஒரு மாவட்டம் ஒரு ஒரு மாவட்டம் என்றால் மாவட்டத்தில் உள்ள அத்தனை மாவட்ட செயலாளர்களையும் அழைத்து யாரை நாடாளுமன்ற தேர்தலில் இங்கு வேட்பாளர் நிறுத்தலாம் என்பது குறித்து முடிவு செய்வதற்காக அவர் வந்து இந்த மாவட்ட செயலாளர்களை தற்பொழுது அழைப்பு விடுத்துள்ளார். அதே போல் வந்து இன்று கூட்டத்துக்கு வந்த மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் Chennai யிலே இருக்க வேண்டும் என்ற அந்த உத்தரவையும் வந்து அதிமுக தலைமை பிறப்பித்துள்ளது. தனித்தனியாக ஒவ்வொரு மாவட்டமாக திரு எடப்பாடி பழனிசாமி அந்த மாவட்ட செயலாளர்களை சந்திக்கிறார். அப்பொழுது இந்த மாவட்டத்தில் யாருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும், யாருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், யார் வந்து இந்த தேர்தல் பணியாற்றுவார்கள் என்பது குறித்த அந்த அந்த விவரங்களை எல்லாம் வந்து அந்த மாவட்ட செயலாளர்களிடம் அந்த பட்டியலை கேட்டு பெறுகிறார். அதன் பிறகுதான் இந்த மாவட்ட யார் யாரையெல்லாம் அதாவது வேட்பாளர்களாக அறி அறிவிக்கலாம் என்பது குறித்து இறுதி செய்வார். குறிப்பாக கூற வேண்டும் என்றால் இந்த கூட்டத்தில், இன்றைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முக்கியமாக கூட்டணி குறித்து ஒன்று பேசியுள்ளார். அதாவது கூட்டணி குறித்து நீங்கள் எந்த விதத்திலும் அதை அதை பற்றி நீங்கள் வந்து ஒரு கவலையும் வேண்டாம். கூட்டணி என்பது குறித்து மற்ற கட்சிகள் வரக்கூடிய கூட்டணி என்பது அதை வந்து தான் பார்த்துக் கொள்ள, அதாவது இந்த கூட்டணி குறித்து தலைமை பார்த்துக் கொள்ளும், ஆனால் நீங்கள் வந்து தேர்தல் பணிகளை தொடங்குங்கள் என்ற அந்த அறிவிப்பையும் வந்து பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர் வலியுறுத்தியுள்ளார். குறிப்பாக இன்று மாலையிலிருந்து எந்தெந்த தொகுதியில் அதிமுக சார்பாக யாரை இந்த நாடாளுமன்ற வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக நிறுத்தலாம் என்பது குறித்த ஒரு ஆலோசனை கூட்டம் மாவட்ட வாரியாக செல்ல உள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் அந்த மாவட்ட செயலாளர்களிடம் அந்த பட்டியலை, நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்பும் வேட்பாளர்கள் பட்டியலை திரு எடப்பாடி பழனிசாமி இன்று கேட்டு பெறுகிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.